மகாபெரியவாளே சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதாப்பு பாபுகானாம் காஞ்சி புரிஸ்திபி மகோன்னத காமகோடி பீட்டே உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. மகாபெரியவா வைபவத்தில் எத்தனையோ அனுபவங்கள் பார்த்துருக்கோம் பக்தகோடிகளோடது. அத்தனை பேருக்கும் விதவிதமாக அனுகிரகம் பண்ணியிருக்கா. வியாதி தீர்றதுக்கு, கல்யாணம் ஆறத்துக்கு, குடும்பத்தில் சுமூகமாக இருக்கிறதுக்கு, டைவர்ஸ் வரைக்கும் போகாமல் தம்பதிகள் சேர்றதுக்கு, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். வரதட்சணை கொடுமை, கல்யாணம் ஆகாதவாளுக்கு அந்த ஏழை ஏழைகளுக்கு எவ்வளவு பொருளாதார ரீதியாக ஏதாவது செய்யணும்னா யாரையாவது கை காமிச்சு விட்டு எத்தனையோ பண்ணியிருக்கா, நம்மளும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம அதில் ஒரு வித்தியாசமான மகிமையை பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் நீலக்கல் ராமச்சந்திர சா சாஸ்திரிகள் இருக்கு. அவள் குடும்பம் இன்னமும் நீலக்கல்ங்கிறது அவளுக்கு பட்டம். அவரோட சிநேகிதர் ஒருத்தர், அந்த சிநேகிதருக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்தது. பிறந்ததுலேருந்து ஏதோ கண்ணில் கோளாறு அப்படின்னு சொல்லிட்டா. கண்ணில் கோளாறுனா இப்போத்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கிற காலம் அது அல்ல. அப்படியுமே ஃபெசிலிட்டிஸ்லாம் இருந்தாலுமே இறை அனுகிரகத்தினால குரு அனுகிரகத்தினால தான் தீரும்னு இருந்ததுன்னா அதை நீங்கள் வந்து எதுவுமே மாற்ற முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் இப்போது இவருக்கு அந்த பொன் குழந்தைக்கு கண் பார்வை தெரியல, வராதுன்னே நிறையா பேர் சொல்லிட்டா. அப்புறம் சங்கர நேத்திராலயாக்கு எடுத்துன்னு போனான், குழந்தைய அழைச்சின்னு போனான். அங்கே அழைச்சின்னு போனதும் அங்கேயும் டெஸ்ட்டு பண்ணிவிட்டு இது துர்லபம், பார்வை வர்றதுங்கிறது துர்லபம், இதை பார்க்கலாம், ரெண்டு மூணு சிட்டிங் வரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டா. அப்போங்க அந்த நிறைய பேர் வந்திருப்பா இல்லையா செக்கிங்க்கு, செக்கப்புக்கு வந்திருப்பா. அவள் அதில் சொன்ன ஒருத்தர், நீங்கள் என்ன ஏதுன்னு விவரம் கேட்டால், ஐயோ பச்சை குழந்தையா இருக்கே, இப்படி இப்படி ஒரு கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேட்டால், எங்கேருந்து வரையில்னு கேட்டா. இவர் அதுக்குள்ளார இந்த மாதிரி காஞ்சிபுரத்துலேருந்து வரோம். அடாடா, காஞ்சிபுரத்தில் கையில் வெண்ணெயை வச்சுட்டு நெய் கலையிற மாதிரி அங்கேருந்து இங்கே வந்திருக்கேளே, என்னன்னு இவருக்கு புரியல, என்ன சொல்கிறது தெரியல அப்படின்னாரு. பாப்பா சொன்னா, நீங்கள் அங்கே மகாபெரிவா இருக்கா, எத்தனையோ பேர் போய் பார்த்து அவளோட எத்தனையோ பேரோட கஷ்டங்கள் சங்கடங்கள்லாம் தீர்றது அவரோட பார்வைப்பட்டாலே போதுமே. அங்கே இவ டாக்டர்ஸ் அதுங்கிறத விட அனுகிரகத்தில் தேவையாகிறதுக்கு சான்ஸ் இருந்தால் அவரை போய் பாருங்க நீங்கள் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக சொன்னான். நமக்கு என்ன சொல்லணும், எதை செஞ்சால் பித்தம் தெளியுங்கிறோம், நமக்கு உடனே அதை செய்யணும்னு தோணும். ஆஹா அவ சொல்கிறா அதையும் தான் பார்ப்போமே அப்படின்னு ஒரு மேட்ரு ஆஃப் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவள் வந்தா.
பெரியவா தரிசனத்துக்கு காத்துன்னு இருக்காமல் குழந்தைய அவரோட பாதத்தில் போட்டுட்டு இது பண்ணல, விஷயத்தை சொன்னான். பெரியவா ஒன்றும் வாயை திறந்து ஒன்றுமே சொல்லலை. அப்படி ஒரு ஒரு அர்த்தபூர்வமாகவா அது அந்த பார்வையை நேரடியாக பார்த்தவாளுக்கு தான் தெரியும். அவர் அப்படி உன்னிச்சு பார்த்தார் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம். நமக்கு தெரியாது அதெல்லாம். அவரோட பார்வை பட்டதும் அந்த பட்டுடுத்து அதுக்கப்புறமா பெரியவா வந்து கல்கண்டு பிரசாதம் தான் கொடுத்தா, போகலான்னு சொல்லிட்டா. படிப்படிப்படியாக என்னாச்சுன்னா அடுத்த சிட்டிங் பெரியவா வந்து போங்கப்பா ஆகும் அப்படின்ட்டா. வாயை திறந்து எதுவுமே எப்பயுமே சொல்ல மாட்டா, கிளம்பிட்டா. அங்கேருந்து அடுத்த இதுக்கு வந்து சங்கர நேத்ராலயத்துக்கு போனால் சங்கர நேத்ராலயாவில் செக்கப்பில் என்ன சொன்னான்னா, இது ரொம்ப மிராக்கலாக இருக்கே, முதல்ல இருந்த மாதிரியே இல்லை, இப்போது நல்லா தெரியறது இம்ப்ரூவ்மெண்ட்டு, இதுக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம், நாங்கள் வந்து சில லிக்விட் இந்த மாதிரி எழுதி கொடுத்து அதை போட்டுருங்கோ, இன்னும் ஒரு ஒரு ஒன் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் கண்ணாடி போடுற மாதிரி பண்ணிடலாம், பார்வை கிடச்சிடும் அப்படிங்கிற நம்பிக்கையான வார்த்தையை அப்போ தான் அவளால் சொல்ல முடிஞ்சுது. என்ன நடந்ததுன்னே அவளுக்கு புரியல. ஆனால் சம்திங் ஹேப்பன்டு. வராதுன்னு தீர்மானம் பண்ண ஒரு விஷயம் கிராஜுவலாக வரும், கொஞ்சம் கொஞ்சமாக வரும். ரெண்டு வருஷத்தில் ஒன்றரை வருஷத்தில் கண்ணாடி போட்டு அதை நல்லபடியாக ஆக்கிடலாம் அப்படின்னு அவள் அன்றைக்கி செக்கப்பில் சொல்கிறான்னா இது வந்து பெரியவா செஞ்ச அற்புதம்னு நினைக்காம வேறு எப்படி சொல்ல முடியும்? மகா பெரிவாளை சரணம்.